எங்களை பொறுத்தவரையில் ராணுவம் என்பது எல்லாம் எல்லோரும் எல்லாம் நடவம் பெற வேண்டும் எங்களுடைய நோக்கம் ஆகவே வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்குது அடுத்த கட்டம் உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்குது இந்த ஒன்றிலிருந்து அதிமுக எதிர்பார்க்கலாம் சொன்னீங்க அது எப்ப நடக்கும் விரைவில் அதை எதிர்பார்க்கலாம் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது பாஜக எப்பொழுதுமே எனக்கு அழைத்து கொடுத்தீர்கள் நான் அவர்களை சென்று பார்ப்பேன் பார்க்கின்ற பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது அது உங்களை போன்ற அன்றையப்பட்டு நான் நானும் சென்று அவரை சந்திக்கிறார் ஒரு முறை அழைத்தார்கள் இரண்டாவது முறை நானே சந்தித்து அவர் மூன்று முறை சந்திக்கப்பட்டிருக்கிறேன்

என்னை எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்னுடைய ஆசை அந்த ஆசை நிறைவேறும் காலம் விரைவடை இருக்கிற அதுக்கான முயற்சி எப்பந்தான் நடக்கும் சார் பொறுத்து பாருங்க